அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நம்ம எல்லாருக்குமே ஒரு அவசியமான ஒரு பதிவும் கூட. வாழ்க்கையில் என்ன வேண்டுதல் நீங்கள் முருகன் கிட்ட வச்சாலுமே அது நமக்கு கண்டிப்பாக நடக்குங்கிற நம்பிக்கை எல்லா முருக பக்தர்களுக்கும் இருக்குது. அதனால தான் இந்த தைப்பூச திருவிழாக்காக தைப்பூசம் தொடங்குவதற்கு முன்னாலேயே நாற்பத்தி எட்டு நாட்கள் இருபத்தி ஒரு நாட்கள் விரதம் இருந்து அவங்க உங்களுடைய விஷயங்கள் வாழ்க்கையில் இது நடந்தால் எங்களுக்கு நல்லபடியாக இருக்கும் முருகா அப்படின்னு சொல்லி வேண்டி கேட்டுக்கிட்டு விரதத்தை எல்லாருமே ஆரம்பிச்சிருப்போம். அப்படி நீங்கள் எடுக்கக்கூடிய இந்த விரதமானது உங்களுக்கு நல்லபடியாக நடந்து முடியணும் அப்படிங்கிற பட்சத்தில் முருகனை வேண்டி இந்த ஒரு விஷயத்தையும் உங்கள் வழிபாட்டில் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் எந்த விஷயம் வேண்டினாலும் அது சக்ஸஸில் தாங்க முடியும். அப்படிப்பட்ட மிக அற்புதமான ஒரு வழிபாட்டு முறை தான் தெரிஞ்சுக்க போகிறோம். தைப்பூசத்துக்கு இருபத்தி ஒரு நாட்கள் யாரெல்லாம் நீங்கள் விரதம் இருக்கீங்களோ, இல்லை நாங்கள் நாற்பத்தெட்டு நாட்கள் தொடங்கிட்டோமா ஏற்கனவே அப்படின்னாலும் பரவாயில்ல, நாற்பத்தெட்டு நாளோ இருபத்தி ஒரு நாளோ முருகப்பெருமானுக்கு யார் ஒருத்தங்க உங்களுக்கு மனசில் இந்த பிரச்சனைகள் தீரணும் நடக்கணும்னு சொல்லிட்டு நம்ம வேண்டி விரதம் இருக்கீங்களோ அந்த அவங்க எல்லாருமே கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு வழிபாட்டு முறையும் இந்த பூஜை நேரத்தில் நம்ம சொல்லக்கூடிய மிக முக்கியமான ஒரு மகா மந்திரமும் இதை தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை பார்க்கலாம். முருகப்பெருமானுடைய மிக முக்கியமான ஒரு விரதம் தான் தைப்பூச விரதம். தை மாதத்தில் வரக்கூடிய இந்த பௌர்ணமி திதியும் பூச நட்சத்திரமும் சேர்ந்து வரக்கூடிய அற்புதமான இந்த ஒரு நாள். இந்த நாளைக்காக எல்லாருமே வந்து விரதம் இருக்கிறது, காவடி எடுக்கிறது, அலகு குத்துறது, அப்படி பல விதத்தில் வந்து அவங்க அந்தந்த பக்தர்கள் அவங்கவுங்களுக்கு ஏற்ற மாதிரி வந்து அவங்கவுங்களுடைய நேர்த்தி கடன்கள் எல்லாம் செய்கிறாங்க. அப்படி இந்த தைப்பூச அன்னைக்கு விரதத்துக்கு அவ்வளோ என்ன விசேஷம், எதற்காக இவ்வளோ ஒரு முக்கியத்துவம் சொல்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லாருக்குமே தெரியும் இந்த கந்த சஷ்டியில் விரதம் இருந்தால் கண்டிப்பாக குழந்தை பிறக்கும்னு. அதே மாதிரி கார்த்திகையில் விரதம் இருந்தால் கஷ்டங்கள் தீரும் தெரியும். அதே மாதிரி தைப்பூசத்தில் விரதம் இருந்ததுன்னா இருந்தோன்னா நிச்சயமாக வாழ்க்கையில் நீங்கள் என்ன வேண்டி விரதம் இருந்தாலுமே அது கண்டிப்பாக நமக்கு கிடைக்குங்கிறது வந்து நம்முடைய ஆன்றோர்களுடைய வாக்கு. நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு வெற்றி கிடைக்கணும், தொட்ட காரியத்திலெல்லாம் வெற்றி உங்களுக்கு வேணும்னா ஞானம் வேணும், நல்லபடியான முன்னேற்றம் வேணும், வாழ்க்கையில் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் வேணும் அப்படிங்கிறவங்க தைப்பூசம் அன்னைக்கு முருகப்பெருமானை நிச்சயமாக நம்ம வந்து வழிபடணும். இது மாதிரியான இந்த விரத முறைகள் நம்ம கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். அப்படி இந்த ப தடவை நம்ம சொல்லுகின்ற இந்த தைப்பூசத்துக்கு இப்போ விரதங்கள் நம்ம ஆரம்பிச்சிருப்போம். அப்படி விரதம் இருக்கிறவங்க செய்யக்கூடிய மிக முக்கியமான ஒரு வழிபாடு என்னன்னு கேட்டிங்கன்னா, தைப்பூசம் அப்படின்னு சொல்லிட்டாலே வேல் வழிபாடு தான். இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், ஆனால் சிலருக்கு வந்து கண்டிப்பாக தெரிஞ்சிருக்காது.
எதற்காக இந்த வேல் வழிபாடு அப்படின்னு கேட்டிங்கன்னா, முருகப்பெருமான் அசுரர்களை எல்லாம் அழித்துட்டு தேவர்களை காப்பதற்காக அன்னை பராசக்தியிடம் இருந்து அந்த ஞான வேலை வாங்கின அந்த தினம்தான் தைப்பூச நாளாக கொண்டாடுறோம். அதனால தான் வேல் வேறு கிடையாது, முருகன் வேறு கிடையாது. நம்ம தமிழ்நாட்டிலன்னு கிடையாது, வேறு எல்லா ஊர்லேயும் எல்லா உலகத்துலேயுமே நிறைய இடத்துல முருகனுடைய அந்த மூலஸ்தானம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல விக்கிரகத்துக்கு பதிலாக நிறைய பேர் வேல் வச்சு தான் வழிபடுறாங்க. ஏன்னா வேல் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை என்னன்னு கேட்டிங்கன்னா வெற்றியுடைய ஒரு அடையாளம். இது வந்து ஞானத்துடைய அடையாளமாகவும் சொல்லப்படுது. அதனால தான் வெல் அப்படிங்கிற ஒரு வார்த்தையிலிருந்து தோன்றின ஒரு வார்த்தை தான் வேலுங்கிற ஒரு வார்த்தை. வேலுடைய கூர்மையான பகுதி வந்து நம்முடைய அறிவானது கூர்மையாக இருக்கணும்னு சொல்லுது. அதே நேரம் அகண்டு விரிந்த பகுதி வந்து ஞானமானது நமக்கு விரிந்து இருக்கணும்னு சொல்கிறாங்க. கீழே உள்ள அந்த குச்சி மாதிரி இருக்க பார்த்தீங்களா, அந்த தடி போன்ற பகுதி வந்து நம்முடைய அறிவானது ஆழமானதாகவும் உறுதியானதாகவும் இருக்கணும்னு சொல்லிட்டு அதை வந்து குறிப்பிடப்படுது. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த ஒரு வேலை நம்ம வந்து தைப்பூசத்துக்கு நம்ம வந்து அந்த வேல் வச்சு தான் அந்த வழிபாடுகள் பண்ணுறதுங்கிறது ரொம்ப விசேஷம். நீங்கள் தைப்பூச விரதத்துக்கு இருபத்தி ஒரு நாளோ நாற்பத்தி எட்டு நாட்களோ விரதம் இருக்கிறவங்க நிச்சயமாக உங்களுடைய இந்த ஒரு இருபத்தி ஓரு நாட்கள் நமக்கு சொல்லுகின்ற அந்த ஒரு நாளில் உங்களுடைய வீட்டில் எளிமையான முறையில் வேல் வழிபாடு மட்டும் செஞ்சு பாருங்களேன். ஏன்னா பார்வதி தேவி தன்னுடைய சக்தியை வேல் ரூபமாக முருகனுக்கு கொடுத்த நாள் தான் இந்த தைப்பூச திருநாள். அதனால் இந்த தைப்பூச நாளைக்காக நம்ம எடுக்கக்கூடிய இந்த விரதத்துக்கு நம்முடைய வீட்டில் வந்து நம்ம வந்து உங்கள் வீட்டில் ஏற்கனவே வேல் இருந்தால் அந்த வேல் வச்சு வழிபாடுகள் பண்ணலாம். இப்போ எங்கள் வீட்டில் வேல் இல்லைம்மா அப்படின்னா நீங்கள் வந்து ஆன்லைன் ஷாப்பிங்கில் வாங்கலாம். இல்லாட்டி உங்கள் வீட்டு பக்கத்தில் முருகன் கோவில் இருக்கும், இல்லை வேறு எங்கேயாச்சும் பூஜா ஸ்டோர்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த இடத்துல சின்னதான ஒரு வேல் நீங்கள் வாங்கிக்கோங்க. ஏன்னா வேல் வழிபாடு யார் ஒருத்தங்க நம்முடைய வீட்டில் செய்ய ஆரம்பிச்சிட்டோமோ நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றி மேல் வெற்றி கண்டிப்பாக வருங்க. நம்ம குடும்பத்தில் இருக்கக்கூடிய கண்ணுக்கு தெரிந்த கண்ணுக்கு தெரியாத எந்த ஒரு பிரச்சனைகள் எல்லாத்தையுமே முருகனுடைய அருளால் எல்லாமே தீருங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. நிறைய பேருக்கு வந்து வீட்டில் செய்யலாமா அந்த வேல் வழிபாடு பண்ணக்கூடாதுன்னு ஒரு சந்தேகம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் இதில் எந்தவித சந்தேகம் வேண்டாம். கோவிலெல்லாம் வச்சுருக்க மாதிரி பெரிய பெரிய வேல்கள் நம்ம வச்சு வீட்டில் வழிபட்டது தான் நமக்கு வந்து அது வந்து தப்பாயிரும். நமக்கு அது மாதிரி இல்லாமல் சின்னதான நம்முடைய விரல் சைஸில் ரெண்டு இன்ச்சு மூணு இன்ச்சு அது மாதிரியான வேல்கள் நிறைய கிடைக்கிது. இப்போ உங்கள் வீட்டில் பூஜை அறையில் இருந்ததுன்னா நீங்கள் அந்த இதை நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லாதவங்க ஒரே ஒரு வேல் மட்டும் நீங்கள் இந்த தைப்பூச திருவிழா அந்த விரதத்துக்காக நீங்கள் வாங்கிட்டு உங்கள் வீட்டில் வச்சு வழிபட ஆரம்பித்து பாருங்கள், வெற்றி மேல் வெற்றி குவியும். இதற்கு நம்ம எப்படி இந்த வேல் வந்து நம்ம வீட்டில் வச்சு பூஜை பண்ணுறது அபிஷேகங்கள் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு சுத்தமான தண்ணீரில் நம்ம இதை வந்து அபிஷேகம் பண்ணிக்கணுங்க. அப்புறம் வீட்டில் இருக்கக்கூடிய பசும்பால் இருக்குது பார்த்தீங்களா, அதில் சின்ன கொஞ்சோண்டு ஒரு கால் டம்ளர் அளவுக்கு போதும். அந்த பாலை நீங்கள் வேல் மீது ஊற்றி நம்ம அபிஷேகம் பண்ணுறது சிறப்பு. இது தவிர உங்ககிட்ட வந்து பஞ்சாமிர்தம் பண்ணலாம், தேன் பண்ணலாம், விபூதி பண்ணலாம், சந்தனம், மஞ்சள், அது மாதிரி நம்முடைய குடும்ப சூழலுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அந்த பொருட்களை எல்லாம் வச்சுட்டு நீங்கள் அபிஷேகங்கள் பண்ணிவிட்டு வேலுக்கு நம்ம சந்தனம், பொட்டு, பூக்கள் இது மாதிரிலாம் வச்சுட்டு நம்ம வந்து சுவாமி ரூமில் வைக்கணும். எப்பயுமே வேல் நம்ம என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, வேலை வந்து நம்ம அப்படியே வைக்கக்கூடாது. சின்னதான பித்தளை செம்பு எடுத்துக்கலாம், இல்லாட்டி சின்ன கிண்ணம் மாதிரி எடுத்துக்கலாம். அதில் ஃபுல்லாக பச்சரிசி பரப்பிட்டு கொஞ்சம் விபூதி வச்சுட்டு அதுக்குள்ளே தான் இந்த வேலை வந்து நம்ம உள்ளே வச்சு இந்த வேலுக்கு சந்தனம் குங்குமம்லாம் வச்சு நம்ம வேலை வழிபடணும். இப்படி உங்கள் வீட்டில் வேல் இருந்ததுன்னா இந்த எளிய முறையில் நீங்கள் வச்சு இந்த தைப்பூச விரத நாட்களில் நீங்கள் இந்த வேலுக்கும் சின்னதான ஒரு பூஜை பண்ணி நீங்கள் சுவாமிக்கு தீபம் ஏற்றுறப்ப இந்த மாதிரி வேலுக்கும் பூக்கள் வச்சு நீங்கள் பூஜை பண்ணி நீங்கள் செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக நீங்கள் எடுத்த காரியத்தில் எல்லாத்துலேயுமே வெற்றி கிடைக்கும். வேல் இல்லாதவங்க புதுசாக வேல் வாங்கிட்டு இந்த வேல் பூஜையை மட்டும் செய்ய ஆரம்பித்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே பலிதமாகும். அப்படி இந்த இருபத்தி ஓரு நாட்கள் விரதத்தில் இருக்கோம், நம்ம வேலுக்கு பூஜையும் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அப்படி இருக்கிறப்ப நம்ம சொல்லக்கூடிய மிக முக்கியமான ஒரு மகா மந்திரம், எல்லாருக்குமே தெரிந்த மகா மந்திரம் வேல்மாறல். நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய எண்ணங்கள், நம்முடைய வேண்டுதல்களை நிறைவேற்றக்கூடிய மிக சக்தி வாய்ந்த ஒரு பதிகம் எடுத்துக்கிட்டிங்கனாலே அது வேல்மாறல் தாங்க. ஏன்னா இது மாதிரி வேலுக்கு பூஜை பண்ணிட்டு நம்ம இந்த முருகனுடைய விரத நாட்களில் நம்ம வேல்மாறல் யார் ஒருத்தங்க இப்படி படிக்கிறோமோ நிச்சயமாக அவங்க வைக்கக்கூடிய கோரிக்கைகள் கண்டிப்பாக நிறைவேறுங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால் வேலுக்கு உங்களால் முடிந்த அந்த அபிஷேகங்கள் டெய்லி நீங்கள் பண்ணி சிகப்பு நிற மலர்கள் முருகனுக்கு கிடச்சதுன்னா ரொம்ப விசேஷம். அப்படி இல்லாத பட்சத்தில் உங்கள் வீட்டுக்கிட்ட என்ன பூக்கள் இருக்கோ அந்த பூக்கள் வச்சு நீங்கள் அபிஷேகங்கள்லாம் பண்ணிவிட்டு அர்ச்சனைகள்லாம் பண்ணிவிட்டு வேல்மாறல் நீங்கள் உட்காந்து படிங்க. நிறைய பேருக்கு சந்தேகம் வரும், வேல்மாறல் காலையில் படிக்கிறதா சாயங்காலம் படிக்கிறதான்னு. ஏன்னா இப்போ இருக்க சூழலில் எல்லாருமே வேலைக்கு போகின்றவங்க இருக்கீங்க. அப்போ நீங்கள் வந்து காலையில் வேலுக்கெல்லாம் இது மாதிரி பூஜைகள்லாம் பண்ணிட்டோம், தீபம்லாம் ஏற்றிட்டோங்கிறப்போ சாயங்காலம் தீபம் மட்டும் ஏற்றிட்டு சுவாமி ரூமில் உட்காந்து இந்த வேல்மாறல் படிக்கலாம். இப்படி இருபத்தி ஓரு நாட்கள் நம்ம வந்து முருகன் கிட்ட மனசில் வந்து நம்ம வச்ச கோரிக்கைகள் வச்சு இந்த வேல்மாறலும் சரி, நம்ம வேல் பூஜையும் சரி, நம்ம ஏற்றுகின்ற தீபங்களும் எல்லாமே சேர்ந்து என்ன வேண்டி கேட்டாலும் அதை அப்படியே நமக்கு நடத்தி கொடுக்கக்கூடிய சக்தி இந்த முருகனுடைய ஒரு வழிபாட்டுக்கு இருக்குது. இப்போ பெண்களுக்கு பீரியட்ஸ் ஆயிடுச்சுமா, எங்களால் வேல்மாறல் தொடர்ந்து படிக்க முடியல, அப்படி இருக்கவங்க நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ தான் நமக்கு யூடியூப்லலாம் நிறைய இடத்துல வந்து வேல்மாறல் பாடலாகவே வந்திருக்கு பார்த்தீங்களா. அந்த பாடலை உங்கள் காதால் கேட்டாலே போதும், உங்களுக்கு அந்த புண்ணிய பலன்கள் கண்டிப்பாக வந்து சேருங்க. அதனால் எப்பயும் போல் இருக்க விரத முறைகள் நீங்கள் இருந்து உங்களுடைய பூஜை இந்த இது மாதிரி நீங்கள் தொடர்ந்து செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக வாழ்க்கையில் நல்லதொரு ஏற்றமும் மாற்றங்களும் வேண்டியதை வேண்டியபடியே முருகன் அருளால் நிச்சயமாக நடத்தி கொடுப்பாருங்க.
இந்த பதிவு கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்த ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் எங்களுக்கு கொடுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.